இதுவரை யாரும் ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத பல வித்தைகளான நான்கு அரிய வகை சிகிச்சைகளை கற்றுக் கொடுப்பதற்காக நாம் ஒரு வகுப்பு ஆரம்பிச்சிருக்கிறோங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள்ல இருந்து ஆறு மாசத்துல ஏதாவது ஒரு ஆறு மாதம் டைம், வெளிநாடு வெளியூர் இருக்கிறவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி மறைக்கப்பட்ட, அழிக்கப்பட்ட, யாருமே ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத அந்த கலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்.
வயது முதிர்ந்தவர்கள், அனுபவசாலிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க தான் அந்த உடலுக்கு காரணம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, இதுவரை யாரும் ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத பல வித்தைகளான வர்மத்தொக்கணம், தசவாயு தட்டு பயிற்சி, நெட்டி முறித்தல், கவாத்து பயிற்சி அப்படிங்கிற நான்கு அரிய வகை சிகிச்சைகளை கற்றுக் கொடுப்பதற்காக நாம் ஒரு வகுப்பு ஆரம்பிச்சிருக்கிறோங்க. வர்மத்தொக்கணம். இந்த கலையை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் சிவவாக்கியர் அவர்கள். இந்த வகுப்பு மே மாதம் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய மூன்று நாட்களில் ஆன்லைன் வகுப்பாக மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடக்க இருக்கிறது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள்ல இருந்து ஆறு மாசத்துல ஏதாவது ஒரு நேரடி வகுப்புக்கு மூணு நாள் நேரில் ஆழியாருக்கு வரணுங்க. வர்மத்தொக்கணம் வகுப்பு எப்படின்னா மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்பு. மே மாதம் நடக்கிற பதிமூணு, பதினாலு, பதினஞ்சில் ஆன்லைனில் கலந்துக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் டைம், வெளிநாடு வெளியூர் இருக்கிறவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு நேரடி வகுப்பு கலந்துக்கலாம். ஆன்லைன் வகுப்பு, நேரடி வகுப்பு கலந்துக்கிட்டிங்கன்னா வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிற நான்கு கலைகளை மறைக்கப்பட்ட, அழிக்கப்பட்ட, யாருமே ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத அந்த கலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிறவங்க acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், மலர் மருந்துகள், ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவம், இவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதையும் சேர்த்தும் பொழுது இன்னும் சுலபமாக நீங்கள் நோயாளிகளை குணப்படுத்தலாம். எனவே வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
புண்ணியம் செய்வதற்கும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அடியேன் varma kalai ஆசான் சரவணன் சிவவாக்கியர். இன்று இந்த வர்ம வைத்தியத்தை இன்னைக்கு நேத்தல்ல, மனிதனுடைய வாழ்நாள் துவங்குவதிலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய வாழ்வியலோடு கலந்து கொண்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் மருத்துவம் இந்த வர்மத்தொக்கணம். ஏன் இந்த வர்மத்தொக்கணத்தை அவ்வளோ தூரம் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, கற்றுக்கிறதுக்கு என்ன என்ன விதிமுறைகள் இருக்குதுன்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல இது மனிதனோட எந்த அளவுக்கு ஒன்றி வருதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குழந்தை, நான் பேசுகிறது போனால் காயல் ஒரு பாதையை கடந்து பிறந்து ஒரு குழந்தை இந்த பூமியினுடைய பஞ்சபூதத்தில் ஒன்றான பிரதான வாயுவை சுவாசித்து இந்த பூமியில் பிரபஞ்சத்தில் வாழ ஆரம்பிக்கும் பொழுது இந்த உடல், இந்த தேகம் எப்படி வந்து அந்த மெட்டாபாலிசம்லாம் தன் வேலையை சரியாக செஞ்சு ஒரு ஆறு அடி ஆஜானுபானுவான மனிதனாக, ஒரு ஆண்மகனாகட்டும் ஒரு பெண்மகளாகட்டும், ஒரு ரம்யமான உடலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணாகட்டும், ஆஜானுபானுவான மனிதனாகட்டும் எப்படி வந்து உருவகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு முப்பது நாற்பது வயசு பொருந்திய, இல்லை ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு பொருந்திய ஒரு ஆண்மகனை பாருங்கள். புஜம் நல்லா விரிஞ்சி, நல்லா நெற்றி படர்ந்து, கண் பெருசாக, காது நல்லா பெருசாக, கழுத்து நேராக, கை கால்லாம் நல்லா நீளமாக, விரல்லாம் அழகாக நீளமாக, ஒரு பார்க்க அதான் ஆஜானுபானம். ஒரு ஒரு புலியை வந்தாலும் ஒரு அடிப்பாண்டா அப்படின்னு ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற தகுதியில் உள்ளவங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையை பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பெரியவங்க மூதாட்டி இருப்பாங்க. ஒன்று அவங்க மாமியாராக இருக்கலாம், அது அவங்க அம்மாவோட மாமியாராக இருக்கலாம், அது அப்பாவை பெற்ற அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை அம்மாவை பெற்ற அம்மாவாக இருக்கலாம், இல்லை அத்தமாராக இருக்கலாம். இப்படி யாரேனும் ஒருவர் வயது முதிர்ந்தவர்கள், அனுபவசாலிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க தான் அந்த உடலுக்கு காரணம். எப்படி காரணமாவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்து, நீங்கள் இன்றைக்கும் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்லாம் குழந்தை பேர் நடக்கக்கூடிய மகப்பேறு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் எல்லா குழ பெரியவங்க வந்து குழந்தைகளை வந்து நல்லா ஒரு துணியில் சுற்றி கொண்டு போயிட்டு அதிகாலை வரக்கூடிய அந்த சூரிய வெளிச்சத்தில் போய் அந்த குழந்தைய வந்து வெயில் படுற மாதிரி வச்சுருப்பாங்க. மஞ்சாக்காமாலை செல்லு ஏதேனும் உடம்புல ஒட்டி இருந்தால் கூட வெயிலில் அந்த குழந்தைய வச்சு வச்சு எடுத்தாங்கன்னா அந்த மஞ்சாக்காமாலை இன்னும் ஃப்யூச்சர் வரப்போகக்கூடிய ஒரு சின்ன ஒட்டிருக்கக்கூடிய ஏதேனும் கிருமியாக இருந்தாலும் அந்த கிருமியை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது அந்த அதிகாலையில் வரக்கூடிய சூரிய ஒளி. அப்போ ஒரு குழந்தை சூரிய ஒளியில தான் உடம்பை வந்து தக்க, அதாவது என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு இன்னும் வளர்ச்சிக்கு உண்டான அடுத்த கட்டத்துக்கு உண்டான வேலைகளை அந்த சூரிய ஒளி தான் உடம்புக்கு தேவையான அத்தனை விட்டமின் மினரல்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கும்.
இது மட்டும் போதுமானா போதாது. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை வளர்வதற்கு மிகப்பெரிய முக்கியம் தூக்கம். தூக்கம் வருவதற்கு என்ன பெரிய முக்கியம் அப்படின்னா எண்ணெய் குளியல். அப்போது அந்த வீட்டில் இருக்க பெரியவங்க அந்த எண்ணெயை கொண்டு ஆயுளை தேடுங்கிறது போல் அந்த குழந்தையை குளிப்பாட்டும் பொழுது, குளி குளிப்பாட்டுறது ஒரு பெரிய முறை. எப்படி குளிப்பாட்டணும், குளிக்க தொட்டிலில் போடுறதுக்கு ஒரு முறை இருக்குது, அப்புறம் பேர் வைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது, நடக்கிற ஒரு நாள் பேர் இருக்குது, அந்த குழந்தை கமுந்தா ஒரு விசேஷம் இருக்குது. இப்படி ஒரு குழந்தை அந்த பரிணாம வளர்ச்சிக்கு வர வர ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு சாஸ்திரம், சங்கடம், சம்பிரதாயம், இதெல்லாம் வந்து அந்த சடங்குகள் அத்தனையுமே நம்ம முன்னோர்கள் காரணம்லாம் வைக்கல, எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது. நான் வந்து இயல்பான ஒரு அடிப்படை விஷயத்தை மட்டும் நான் வந்து இந்த இடத்துல வகுப்பில் கொடுக்கணும் முடிவெடுத்து இந்த வார்த்தையை சொல்கிறேன். அப்போ அந்த குழந்தை வந்து நெற்றி படர, நெற்றி அகலமாக இருக்க, காது நல்லா பெருசாக இருக்கணும் அப்படின்னு தடவி, மார்பு நல்லா விரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு விரித்து விட்டு, கையை காலை அப்படியே நல்லா நீட்டி, கழுத்தை சங்கு போல் நீளமாக எடுத்து, முதுகுத்தண்டு நேராக வச்சு, கையை காலை நிமித்தி திருப்பி, இப்படியெல்லாம் அந்த குழந்தைய ஒரு எண்ணெயை தடவி குளிப்பாட்டக்கூடிய அந்த பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதுக்கு அச்சாணி. அப்படி குளிப்பாட்டுற அந்த குழந்தை தான் எதிர்காலத்தில் ஆஜானுபானமான ஒரு மா மனிதனாகவும் மா வீரனாகவும் நல்ல தேகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனை பின்னாடி இருக்க ஒரு பெரிய ரகசியம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் ஏதேனும் ஒரு மூதாதையர்கள் வந்து அந்த குழந்தைய அவளை சிறப்பாக குளிப்பாட்டி தூங்க வச்சதுனால தான் அந்த உடல். அப்போ எங்கே துவங்குது? ஒரு குழந்தை பிறந்த உடனேயே எண்ணெய் அங்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதுக்கு பேர் தான் தொக்கணம்.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ஏழாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு. மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்பு, தங்குவது, உணவு, பயிற்சி எல்லாம் உட்பட ஒரு நபருக்கு ஏழாயிரம் ரூபாய். இந்த வகுப்பு பல வருடமாக பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நடந்து கொண்டிருந்த வகுப்பு. எனது வேண்டுகோளுக்காக சிவவாக்கியர் அவர்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு நடத்துவதற்கு சம்மதித்திருக்கிறார்கள். எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படு பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறத சர்ச் பண்ணி ஏழாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பதிவு கிடைக்கும், அந்த லிங்க் கிடைக்கும். ஆன்லைன் மூலமாக பதிவு செஞ்சு நீங்கள் கலந்துக்கங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஆஃபீஸுக்கு தொடர்பு கொண்டு ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி நேரடி வகுப்பில் கலந்துக்கங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய முடியாத நபர்கள் மட்டும், தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்குங்க. வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிற நான்கு அற்புதமான கலைகளை கற்றுக்கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.